புகழ். என்னுடைய சகோதரன் என்னுடைய சகோதரன் மகன் போன மாதம் அமாவாசை அன்னைக்கு அம்மா அமாவாசை அன்னைக்கு என் தம்பி பொண்டாட்டி சின்னம்மா என் மகன் உன் உன்னுடைய தம்பி பிள்ளைக்கு காலில் ஒரு சின்ன கட்டி வந்து ஆப்ரேஷன் பண்ணுகிறாங்க, எப்படியோ என்னால் க தாங்கிக்க முடியலன்னு சொன்னான். ஏம்மா நீ கவலைப்படாத, இந்த அமாவாசை ப்ரேயரில் நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறேன், அவர் உன் அவனுக்கு பூரண சுகத்தை கொடுப்பாருன்னு நான் கண்ணீரோட சொன்னேன். நான் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அவனுக்கு ஜெப எண்ணெயை தேய்ச்சி சூசிப்புரி எண்ணெயை தேய்ச்சி, எப்பா நீ நாளை காலையில் எழுந்து நடப்ப, நீ ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க, உனக்கு பூரண குணமாகணும் ஜெபம் பண்ணி நான் ஆண்டவர்கிட்ட மன்றாடி அவனுக்கு எண்ணெயை தேய்ச்சிட்டு வந்தேன். பொழுது விடிஞ்சு அத்தை நான் எழுந்து நடக்கிறேன் என்று சொன்னான்.
Praise the Lord.
ஆண்டவருக்கே நன்றி, இயேசுக்கே புகழ். இன்னொரு சாட்சி, என்னுடைய தம்பி மகன் மூன்று ஆண்டுகளாக படாத போராட்டம், படாத இன்னல், துன்பம், துயரம், அவனுக்கு உயிரே இல்லை, அவனுக்கு உயிரே இல்லை, அவன் எங்கள் குடும்பத்திலே இல்லை. நாங்கள் எவ்வளோ வேதனையிலையும் ஆம்பளையும் ஆசிரியையும் நாங்கள் வாழ்ந்து துன்ப துயரத்தில் நரக அக்கினியில் பிசாசு கையில் பிடிபட்டுட்டானே மகன், எங்களுக்கு எப்படி விடுதலை கிடைக்கும்னுட்டு நாங்கள் மூன்று ஆண்டுகளாக என் பிள்ளையை நாங்கள் கைவிட்டுட்டோம். எங்களை பிரிஞ்சு போயிட்டான்னு நாங்கள் வேதனைப்பட்டு அழுது கொண்டு இருந்தோம். என் தம்பி பொண்டாட்டி சின்னம்மா என் பிள்ளைங்களை விட்டுட்டு போயிட்டான், இனிமேல் வீடு திரும்ப மாட்டான்னு சொன்னாங்க. அம்மா நீ கவலைப்படாத, ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு, அவன் நல்ல முன்னேற்றத்துக்கு வருவான், அவனுக்கு நல்ல ஆசிரியர் கிடைக்கும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களால் பண உதவி கிடையாதுமா, ஜெப உதவினால அவனுக்கு நாங்கள் விசுவாசத்தை உண்டாக்குறோம், அவன் உடலுக்கு பூரண சுகத்தை கொடுக்குறோம், அவன் நல்லபடியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும், அவன் சுகமாக வாழ்வான்னு நாங்கள் சொல்லி இந்த மூன்று ஆண்டாக ஜெபிச்சோம். ஆண்டவர் இன்னைக்கு அவனுக்கு ஒரு இன்ஜினியர் வேலையை செய்து அவன் ஒரு ஐம்பது பேருக்கு சம்பளம் கொடுத்து அவன் பேரும் புகழுமா வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க, இயேசுவுக்கே நன்றி.
வாழ்க இயேசுவுக்கே.
மரியே வாழ்க, இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ். எண்ணெயை பயன்படுத்துங்க. எண்ணெயை தடவி அதிசயம் சொல்கிறாங்க பாருங்கள். எண்ணெயை பயன்படுத்துங்க. ஒரு விடம் நீங்கள் வந்து எண்ணெயை பயன்படுத்த சொல்லுங்கம்மா.
இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ். எங்கள் அமுல்ராஜுக்கு போன ஈஸ்டர் அப்போ சிலுவை பாதை வர நேரத்தில் என் குழந்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டுக்குது. நாங்கள் பார்க்கவே இல்லை, இங்கே வந்துட்டோம். அதுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டுக்கிட்ட போயிட்டு, நான் அம்மாவுக்கு மாதிரி மூச்சு வாங்கினா நான் செத்தே போயிடுவேன், நான் இருக்கவே மாட்டேன் அண்ணான்னு சொல்லி அழுதுருக்குறான். அப்புறம் பிரதிக்கிட்டே அதே மாதிரி சொல்லி அழுது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போய் சேர்த்து பார்த்து கூப்பிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டுக்கிறான் வேலைக்கு.
குழந்தை தண்ணி இல்லாமல் ஃபேனு போடாமல் அப்படியே படுத்த படுக்கையோட சோபா மேலே படுத்து கிடந்துக்கிறான். அப்போ போன் வந்திருக்குது எங்கள் வீட்டுக்காருக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு போனப்பா பார்த்துட்டு நான் விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு. உடனே அவர் என்ன பண்ணிக்கிறார், கீழ் வீட்டு பாப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அந்த பாப்பா போய் பார்த்தா வேர்த்து ஊற்றுது, தண்ணியாக வடியுது. அந்த பாப்பா தொடச்சிட்டு என் பிள்ளைக்கு மருந்து மாத்திரை கொடுக்காம வந்து கீழே வந்து தோசை ஊற்றி கொடுத்து கஞ்சி கொடுத்து எப்படி எப்படியோ பண்ணி நான் நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே எல்லா வைத்தியமும் பார்த்து அந்த பாப்பா வச்சுருந்தாங்க. நான் போய் மாதா எண்ணெய் எடுத்து தேய்ச்ச உடனே என் குழந்தைக்கு பூரண சுகம் கொண்டு கொடுத்தாரு ஆண்டவர். சூசிப்பருக்காக நான் வேண்டிக்கின்னு சூசிப்பர் உண்டி எடுத்து கட்டினேன். இன்னைக்கு கை நிறைஞ்ச பாக்கியமாக நான் உண்டி எடுத்து வச்சிருக்கிறேன். ஆண்டவருக்கு நிறைய காசு சேர்த்து வச்சிருக்கிறேன் சூசிப்பருக்கு. அது தேர் வர நேரத்துக்கு நான் என்ன பட் அது சால்வை தானப்பா, சால்வை வச்சு அந்த கை நிறைஞ்ச காசு என் குழந்தை காணிக்க நான் கொடுக்குறேன்னு சொல்லி வேண்டிக்கினேன்.
ஆமாம்.
அதே மாதிரி நான் கை நிறைஞ்ச காணிக்க என் குழந்தைக்கு வச்சிருக்கிறேன். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க. ஷார்ட்டாக கொஞ்சம் திருத்தமாக சொல்லுங்கள்.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. நவம்பர் மாதம் தான் எனக்கு காலேஜ் ஓவர் ஆச்சு. அப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து ம கல்யாணம் ஆகிடுச்சு, அவங்களுக்கு படிக்கும் போதே கல்யாணம் ஆகிடுச்சு. முடிகிற ஸ்டேஜில் வந்து குழந்த நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் தேடி தேடி இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, நான் வந்து நம்ம சூசையப்பர் ஆயிலோட எண்ணெயை வந்து கொடுத்தேன். அவள் யோசிக்காமலே அவள் வயிற்றுல எடுத்து தேய்ச்சிக்கிட்டா. அவள் எதுவுமே கேட்கல, என்ன எப்படி எதுவுமே கேட்கல, யோசிக்காம ஒரு செகண்ட்ல அடுத்த நிமிஷம் எடுத்து தேய்ச்சா. அடுத்த மாதம் அதுக்கப்புறமா வந்து டிசம்பர் மாதம் நான் வந்து எழுதி போட்டேன் விண்ணப்ப பெட்டியில். அவள் கடந்த மாதம் ஜனவரி மாதம் சொல்கிறா, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்டி அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் ஆச்சு. ஆண்டவருக்கு நான் கோடான கோடி நன்றி சொன்னேன்.
மரியே வாழ்க,
அதே மாதிரி எங்கள் அப் அம்மாவுக்கு வந்து கர்ப்பப்பை வந்து இறங்கிடுச்சு. ஒரு ஒரு மூணு ஸ்டேஜ் இருக்குது, அதில் ஒரு ஸ்டேஜ் இறங்கிடுச்சு. நாங்கள் செவ்வாய்க்கிழமை ப்ரேயரில் வந்து ஜெபிக்கும் போது ஒரு சகோதரி சொன்னாங்க, வயிற்றுல வந்து அதிதூதர ஜெபம் வந்து நூற்றி பத்து முறை சொன்னால் நான் எனக்கு வந்து தலைவலி சரியாச்சுன்னு சொன்னாங்க. நான் அந்த மாதிரி அன்னைக்கு நைட்டே எங்கள் அம்மா வயிற்றுல வச்சு நூற்றி பத்து முறை சொன்னேன். அதுக்கு அடுத்த மாதத்துலேருந்து எங்கள் அம்மாவுக்கு பூரணமாக சரியாயிடுச்சு. ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி.
மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ்.
இன்னைக்கு ஒரு எங்கள் ப்ரேயரில் இருக்க ஒரு சகோதரர் பதினஞ்சு நாளாக ரொம்ப உடம்பு சரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். இன்னைக்கு அவர் வந்து ப்ரேயருக்கே வரமாட்டார் அப்படின்னு நினச்சி எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்னைக்கு எங்கள் சகோதரி ஒருத்தவங்க வந்து நீ ப்ரேயருக்கு வா, உன்னால் முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அவர் இன்னைக்கு ப்ரேயரில் வந்து உட்கார்ந்து ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரு. ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி.
மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ்.
அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. போன மாதம் வந்த சாட்சி என்னால் சொல்ல முடியல, ஏன்னா என்கிட்ட சாட்சி எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த வாட்டியும் வந்து எனக்கு சாட்சியோடு வந்து கர்த்தர் நிறுத்துறதுக்கு கோடான கோடி நன்றி. இந்த எண்ணெயை வந்து நம்பிக்கை இல்லாமல் தான் எடுத்துகிட்டு போனேன். ஆனால் வந்து எங்கள் அப்பாவுக்கு சுகர்னால வந்து கால் வந்து விரல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த எண்ணெய் தேய்ச்சி ஜெபம் பண்ணேன், அந்த கால் வந்து சுகப்படுத்தி சுகரே இல்லாமல் மாற்றினார். கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி.
மரியே மரியே பிரதர் சொன்னது புரியுதா உங்களுக்கு?
மரியே வாழ்க.
நம்பிக்கையே இல்லாமல் தான் எண்ணெய் எடுத்துகிட்டு போனாங்களாம். ஆனால் ஜ தடவுன உடனே அந்த சுகர் வந்து சரியாக போச்சுன்னு சொல்கிறாங்க. ஜெம்
மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ். போன அமாவாசைக்கு நாங்கள் இங்கேருந்து ஜெபம் பண்ணிவிட்டு நானே விமலா என் ஒய்ஃபு எல்லோரும் வீட்டுக்கு போனோம். வீடு வேளச்சேரியில் போய் கார் நிப்பாட்டுக்குள்ளே கேஸ் ஸ்மெல்லு, வீட்டில் வெளியே கேஸ் ஸ்மெல்லு. அப்புறம் பார்த்தா எங்கள் அம்மா க சாயங்காலம் டைமில் டீ போட்டு அப்பா கொடுத்துருக்காங்க. அவன் கேஸ் ஆஃப் பண்ணாமலே அப்படியே விட்ருக்காங்க. ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக கேஸு. ஆண்டவர் வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு ஒரு நாளைக்கு நாலஞ்சு டைம் பாத்ரூம் போவார். ஆனால் அவர் லைட்டு போடலை, எதுவுமே பண்ணலை. யாரும் இவங்க ரெண்டு பேரும் நல்லா தூக்கம். பயங்கர பே இது கேஸ் வந்து பயங்கர ஸ்மெல்லு. நாங்கள் போய் திறந்த உடனே ஃபுல்லாக இதுவாகிருக்கு. நாங்களும் வந்து சுவிட்சு போடலை, எதுவுமே போடலை. ஆண்டவர் எங்கள் அப்பா அம்மாவே அழகாக பாதுகாத்து எங்களுக்கு கொடுத்துருக்காரு. மரியே வாழ்க, இயேசு.
மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ். பரவாயில்ல, சீக்கிரம் வாங்கம்மா.
மரியே வாழ்க, இயேசுக்கே நன்றி, இயேசுக்கே புகழ். எங்கள் வீட்டுக்காரரு மதியானம் சாப்பாடு சாப்பிட்டு மாட்டுக்கு தண்ணி காட்ட போனார். நல்லா போனார். வரக்கெல்லாம் இயேசுவே சூசையப்பரே இயேசுவே இயேசுவே பெணாத்திக்கின்னு அழுதுகின்னு வர்றாரு. நான் என்ன பண்ணேன், ஏன் ஏன் சூசையப்பரே என்னை தடவி இன்றொழு ரத்தமாக வந்துச்சு. அந்த ரத்தத்தை பார்த்துட்டு எங்களுக்கு உதல் எடுத்துக்கிச்சு. அப்புறம் பிற்பாடு நான் சாட்சி சொல்கிறேன், சூசையப்பரே இது நல்ல மாதிரியாக இன்றோல் வரணும் சொன்ன பிற்பாடு பச்சை தண்ணி எடுத்து ரெண்டு சொம்பு குடித்தார். அதுக்கும் பிற்பாடு நல்ல மாதிரியாக வந்துச்சு இன்றோல். அதுக்கும் பிற்பாடு நான் சாட்சி சொல்கிறேன்னு சொன்ன பிற்பாடு நல்ல மாதிரியாக வந்துச்சு. சூசையப்பருக்கு கோடான கோடி நன்றி.
மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ்.
அது மாதிரியே வாழ்க, இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
மரியே வாழ்க, இயேசுக்கு புகழ். இந்த ரெண்டு மாதமாக நான் அமாவாசை பிறகு வர முடியல. அப்புறம் நேற்றுக்கே வருவேனான்னு கூட இன்னைக்கு வருவேனான்னு கூட நினச்சி பார்க்க முடியல. அப்புறம் காலையில் பதினோரு மணிக்கு மேலே தான் என்னால் இப்போ வர முடியுது. அதுக்கப்புறம் கரெக்டாக வந்து சேர்ந்துட்டேன் அமாவாசை பிறகு. இயேசுக்கு நன்றி, மரியே வாழ்க.
Praise the Lord. மரியே வாழ்க. சொல்லுங்களா, மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ். ஆச்சா.
இயேசுவே ஆண்டவர், மரியே வாழ்க. கடந்த ஒரு பத்து வருஷமால இருக்கும் நாங்கள் வீடு கட்டி, இது வரைக்கும் சரி, ஒரு ஒரு மாதமும் சரி, ஒரு ஒரு வருஷமும் சரி, பால் காசெல்லாம் வீடு கொடுத்துன்னு போனால் ஜெபம் வச்சோம்னு சொல்லிட்டே இருப்போம். இது வரைக்கும் முடியல. ஏன்னா ஆரம்பிக்கும் போது ஏதோ ஒரு தடை வந்துடும், ப்ளஸ் ஏதோ ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கும். ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடிலேருந்து எப்போல்லாம் வரணும் அப்போல்லாம் சரி விநாயகர் வீட்டில் கை வச்சுட்டு நான் ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே, இந்த வீடு நீங்கள் தான் கட்டி ஆரம்பிச்சிங்க, நீ தான் கட்டி முடிச்சிருக்கீங்க, கட்டி முடிச்சாச்சு, இருந்தாலும் அந்த வீடை ஜெபம் பண்ணாமல் அப்படியே இருக்குது, உங்களுடைய சித்தம் எதுவாக இருந்தாலும் சரி சீக்கிரத்தில் செஞ்சு முடிங்க அப்படின்னு நாளைக்கு வீடு வந்து ஜெபம் வச்சுருக்கோம். முடிஞ்ச அனைவரும் வந்துட்டு ஜெபத்தில் கலந்து கொள்ளுங்க. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ். அன்புக்குள்ளே ஒரு சகோதரர் ஒரு பதினொன்றரை மணிக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி தூக்கம் வரல மாமா, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னாரு. ஸோ அவரை பற்றி எனக்கு தெரியும், ஒரு சில நல்லா ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவார். நானும் தூக்கத்தில் இருந்தேன், பதினொன்று பன்னெண்டு மணி இருக்கும். சரி ஏதோ குடிச்சிட்டு பேசுகிற அவ்வளோ போல இருக்குது, சரிடா ஜெபம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த சகோதரர் வந்து எங்களை சொன்னார், பிரதருக்கு ஃபோன் பண்ணேன், ஜெபம் பண்ண சொன்னேன், சரியாகலை. வேறு எதுக்கு பண்ணேன், ஜெபம் பண்ண சரியாகலை. போனேன், மூஞ்ச கழுவுனேன், நான் முட்டி போட்டேன், நான் உட்காந்தேன், நான் ஜெபம் பண்ணேன், எனக்கு நல்லா தூக்கம் வந்தது. Praise the Lord. உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் கையில் தான் இருக்குது. அவர் சாட்சி சொன்னது ரொம்ப அவர் அழகாக சொன்னார், கோர்வையா. அவர்களை சொன்னேன் வேலைக்கு ஆகலை, பிரதர்களை சொன்னேன் அவருக்கும் வேலைக்கு ஆகலை. அதுக்கப்புறம் நானே எழுந்து மூஞ்ச கழுவுனேன், நானே போயிட்டு உள்ளம் உடைந்து ஜெபம் பண்ண தூக்கம் வந்துடுச்சுன்ட்டார். Praise the Lord. அன்புக்குரியவர்களே, இது அவருடைய விசுவாசம்தான். ஜெபிக்கிறவங்களுக்கு எதுவும் ஆகாது, உங்கள் விசுவாசம்தான். இயேசு சாமி எதையும் போய் செய்யலை, அவங்களுடைய விசுவாசத்தின் பொருட்டு அவங்க இழுத்துட்டு போனாங்க. அதனால் விசுவாசம் குறைஞ்ச குறையக்கூடாது, விசுவாசமாக இருங்கன்னு சொல்லி தான் தொடர்ந்து இந்த ஜபங்களெல்லாம் நம்ம செய்கிறோம். அவர் சொன்ன சாட்சி எனக்கு மிகப்பெரிய அவர் அது அது ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஜெபிக்கிறவங்கள நம்பாதீங்க, இயேசுவை நம்புங்க, நீங்களே அற்புதம் அதிசயத்தை வாங்கிக்க முடியும். சரிங்களா? அதுதான் அந்த செய்தி தான் எனக்கு கொடுக்குது. ஆனால் நான் அவருக்காக ஜெபம் பண்ணேன், விசுவாச பெருமானம் தான் சொன்னேன், ஒன்றோ ரெண்டோ சொன்னேன். அதுக்கப்புறம் இல்லை, அவர் என் சரியாகலன்ட்டார். மாமங்களை சொன்னேன், சரியாகலைன்ட்டார் ஒரே வார்த்தையில். ரொம்ப சந்தோஷம்டா. நான் என்னடா பண்ணேன், நானே போனேன், நானே ஜெபம் பண்ணேன், சரியாகி போச்சுன்ட்டார். ஒரு வார்த்தை சொன்னார், அமாவாசை பிரேயரில் சாட்சி சொல்கிறேன்னு சொல்லி வேண்டிக்கின்னாரு. ஆளே காணோம். இருக்காரா? ஆளே காணோம். அதுமாரி அந்தமாரி சொல்லி வேண்டிக்கிறாங்க நிறைய பேர். அப்போ வந்து சாட்சி சொல்லணும். சரிங்களா? மரியே வாழ்க. என்ன அண்ணி வராங்க, சீக்கிரம் வாங்க, டைம் ஆகுது.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. எங்கள் அக்கா மகளுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. நான் வேண்டிக்கினேன், கை காலே வரல. நான் வேண்டிக்கினேன். அம் இந்த விண்ணப்பம் பெட்டியில் எனக்கு எழுதலாம் தெரியாது, கையை வச்சு நல்ல மாதிரி ஆகிட்டாக்கா நான் சாட்சி சொல்கிறேன்னு வேண்டிக்கினேன். அதேமாரி எங்கள் அக்கா பேத்திக்கும் உடம்பு சரியில்லை. நான் அதேமாரி வேண்டிக்கினேன், குழந்த நல்ல மாதிரி ஆயிடணும். பேட்டில் சேர்த்துருந்துச்சி. இப்போ ரெண்டு பேருமே நல்லா இருக்கிறாங்க. அதுக்குனால சாட்சி சொல்கிறேன்னு வேண்டிக்கினேன். அதுக்காக கோடான கோடி நன்றி. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
மரியே வாழ்க, மரியே வாழ்க. நேற்று நேற்று முழுக்க எனக்கு உடம்பு ஒன்றும் சரியில்லை. ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன். நைட்டு காலையில் எந்திரிக்கும் போது, ஆண்டவரே எனக்கு நல்ல உடம்பு நல்ல சுகத்தை தரணும், நான் போய் அம்மா ஹாஸ்பிட்டலில் நான் வந்து சாட்சி சொல்லணும் அப்படின்னு அந்த சூழ்நிலை எனக்கு ஆண்டவர் எனக்கு அதிகமாக எனக்கு உடம்பு நல்ல சரியில்லை, எனக்கு சுகத்தை கொடுத்தாரு. அதுக்கு கோடான கோடி நன்றி. இந்த இதே இப்போ பிரதர் வந்து என்னோட ஒரு ஆறு மாதம் பிரேயர் என்னை ஊழியம் செய்தான், அவரு கூட சேர்ந்து. அப்போ செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மளாட்டம் ரொம்ப ரொம்ப ஏழை வீட்டுக்கெல்லாம் நாங்கள்லாம் போயிருக்கிறோம். அப்போ பாருங்கள், அந்த வீட்டிலாம் அவருடைய சுசைட்டி அரிசி தான் இருக்கும். அந்த சுசைட்டி அரிசி சாப்பாடு கூட அவர் சாப்பிடுவாங்க. அதுக்கு தொட்டுக்கிற இருக்காது. அது இந்த குழம்பு ஏதோ ஒரு குழம்பு வச்சா கூட அப்படியே அமைதியாக சாப்பிடுவார். பெருசாகவே அவங்க நினச்சிக்க மாட்டார். அது மட்டும் இல்லை, அது ஒரு ஒரு வீட்லையெல்லாம் படுக்கும்போது பாய் இருக்காது. சும்மா போர்வை கந்த போர்வை கொடுத்தா கூட அதுக்கு அமைதியாக படுத்திருப்பார். இதெல்லாம் வந்து இந்த ஒரு ஒரு மூஞ்சி கழுவுறதுக்கு கூட அவருக்கு சரியான தண்ணி கிடைக்காது. பாத்ரூம் போக கூட கூட இருக்காது. கிராமத்தெல்லாம் போகும்போது அவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் ஊழியம் செய்தார். என் ரொம்ப கஷ்டம். நான் அவர் கூட வேலை செய்ய நான் போகும்போது நான் கஷ்டப்படுவேன். ஆண்டவரே இவரெல்லாம் எப்படி இருந்தவர், இவர் இப்போ வந்து இவரெல்லாம் கஷ்டப்படுறாரு, சா அந்த தொட்டுக்கிறோட இல்லையே அவருக்கு, இவர் எத்தனை தொட்டுக்கிற வச்சு சாப்பிடுவார், எங்கே படுப்பார், அவரெல்லாம் மெத்த மேலே மெத்த படுப்பார், இந்த தன் தரையில் படுக்கிறாரு, அப்படியெல்லாம் நான் அவர் வந்து நம்ம சாப்பிட்ணும் படுக்கணும் அந்த எண்ணமெல்லாம் கிடையாது. ஆன்மா பசுத்தத்தை படுத்தி மோட்சத்துக்கு கொண்டுட்டு போகணும், மக்களை நரகத்துக்கு கொண்டுட்டு போகக்கூடாதுன்னு அந்தளுடைய தாகம் தான் அவருக்கு கொஞ்சி. நான் சாப்பாடோ சோறை மித்ததுக்கு அவர் ஆசைப்படலை. ஆனால் வந்து பெருமையும் அவர் ஆசைப்படலை. யாரும் அவரை பற்றி பெருமையாக நான் இது கூட இன்றைக்கி தான் நான் சொல்கிறேன், மித்த இடத்துல சொல்லக்கூடாது. அப்போ வந்து அவர் சொல்வார், எது சொன்னாலும் சரி சொல்லக்கூடாதுமா, நான் அந்தோடைய எந்த புகழ் இதெல்லாம் பதவியெல்லாம் இதோட போயிடும், எனக்கு பரலோகத்துக்கு எனக்கு வராது அப்படின்னு சொல்லுவார். அதனால நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் என்னை சொல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காரு. முதலே சொல்லியிருப்பேன், அது நினச்சிக்கிறவாரோ என்னமோ நினச்சேன் நினச்சேன். ஆனால் நாங்கள் செய்கிற ஊழியம் வந்து நாங்கள் சுற்றி சுற்றி ரொம்ப தூரம் ஆண்டவர்கிட்ட கொண்டுகிட்டு போகிறதுக்கு நாள் ஆகும். ஆனால் இது பிரதர் செய்கிற ஊழியம் வந்து நேரடியாக சீக்கிரம் மோட்சத்துக்கு கொண்டுட்டு போகிற ஊழியம் ஒரு ஊழியம். அதனால் இந்த ஊருடைய தன்னுடைய போய் கூட இருந்து அந்த பசுத்தத்தை பற்றி கேட்டதுனால தான் நான் பசுத்தமாகி பிற மக்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறேன் அதிகமாக. அதனால் அவர் ஆ ஆயுசு கூட்டி கொடுக்கணும் ஆண்டவர். அவர் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர் ஒன்று அவங்க குடும்பம் அவங்களுடைய சகோதர ச எல்லாருமே நல்ல சுகமாக கிடைக்கும். கடவுளுக்கு நன்றி. இயேசுக்கு புகழ். மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. நான் ரெகுலராக வந்துட்டு இருந்தேன் அமாவாசை ப்ரேயருக்கு. நடுவில் பிரேக் ஆச்சு. சரி, அக்டோபர்லேருந்து ரெகுலராக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ம், அஹ், அக்டோபர் வந்தேன். அக்டோபர் வந்துட்டு போன அப்புறம் உடம்பு சரியில்லாமல் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுற மாதிரிலாம் ஆயிடுச்சு. போன மாதம் வரலாம் அப்படின்றப்போ கரெக்டாக ஃபீவரும் வந்துருச்சு. அப்புறம் பிரதர்கிட்டேருந்து திட்டுலாம் வாங்கினேன், எதுக்கு வர மாட்டேங்கிற வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவரும் ஜெபம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நானுமே நேற்றுமே எனக்கு உடம்பு முடியல. அப்புறம் நான் ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன், நான் இன்னைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ். ஜனவரி லாஸ்ட் வாரம் வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. அப்போ நான் சொன்னேன், எல்லாரும் வந்து ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு டயர்ட் மட்டும்தான், சாப்பிடாம இருந்ததுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படி சொல்லிட்டு. ஆனால் யாரும் எடுத்துக்கல, எல்லாரும் வந்து ஹார்ட் அட்டாக் சொல்லிட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகும்போது அவங்களும் சொன்னாங்க, இல்லை இது சீரியஸாக இருக்குது, நீங்கள் வந்து பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போங்க அப்படி சொல்லிட்டு. ஒரு ட்ரிப்ஸு கூட ஏற்ற மாட்டேன் சொல்லிட்டாங்க. அப்புறமேட்டு சொல்லி டயர்ட் மட்டும்தான், இப்போதைக்கு ட்ரிப்ஸ் ஏற்றுங்க அப்படி சொல்லிட்டு. அப்புறம் பதினொன்றரை மணிக்கு பிரதருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். பிரதர் ப்ரேயர் பண்ணாங்க. அடுத்த நிமிஷம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து எந்திரிச்சு கண்ணு முழிச்சு பார்த்தாங்க. ட்ரிப்ஸ் ஏறி இருக்கும் போதே நார்மலாக ஆயிட்டாங்க. வீட்டுக்கு வந்த மறுநாளே நல்லா ஆயிட்டாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்ன வரைக்கும் அவங்க நல்லா இருக்காங்க. இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
அன்புக்குரிய சீக்கிரம் வைப்பாங்க, திட்டுறாங்க. அன்புக்குள்ளே உணவு தயாராக இருக்கிறது. நீங்கள் உணவு உட்கொண்டு வீடு செல்லுங்க. பிளஸ்ஸிங்கை வாங்கிக்கிங்க. அதிகார கை தட்டுறாங்களா ஐயா?
மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ். ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வயசானவர், நம்மளுக்கு தெரிஞ்சவர், கருவேலம் பாம்பு கடிச்சிச்சு. மணி ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். மறுநாள் காலைல எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன், இதுமாரி கருவேலம் பாம்பு கடிச்சிச்சு, செங்கல்பட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுருக்கேன்ட்டு. அவருக்கு வந்து சுயநினைவு எதுவுமே கிடையாது. இப்போ சாக போகிறாரு, அப்போ சாக போகிறாரு, ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலாக ஸ்டேஜ் இருந்து என்கிட்ட சொன்னாங்க, நாங்கள் விசுவாசம் பண்ணணும். ஒம்பது சொன்னோம், காலையில் ஒம்பது, மதியம் ஒம்பது, நைட்டு ஒம்பது சொன்னோம். மறுநாள் வந்து கண் முழிச்சு பார்த்து இப்போ ஒரு ரெண்டு மாதமாக நல்லா இருக்காது. இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
அன்புக்குள்ளேயே ஜெபிங்க, தொடர்ந்து ஜெபிங்க. இறை ஆசீர் உங்களை நிரப்பட்டும். அங்கே வெளியில் சண்டை நடக்குது, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி. அதனால் காலதாமமானதற்கு மன்னிக்கவும். முழந்தாள் படியிட்டு நற்கருணை ஆசிரியர். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை ஏற்றி செய்யும் புரிவோ. பக்தியாய் ஆராதனை ஏற்றி செய்யும் புரிவோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயரால்.